ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். முழு பச்சைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு பச்சைப்பயிறு எடுத்து நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் உறவுகளே. பாருங்கள், இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு சு தண்ணி வச்சுட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு போட்டுக்கலாம் உறவுகளே. பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். சீரகம் தான் உறவுகளே இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள், பச்சை பயிறு வந்து வறுத்தாச்சு. கழுவிட்டு அரிச்சு எடுத்துக்கிறேன். நான் நான் எடுத்த பச்சை பயிரில் வந்து கல் இருந்துச்சு. இப்போ நல்லா ஒலை காஞ்சிச்சு பாருங்கள். இந்த ஒலையில் வந்து கழுவி அரித்து வச்ச பச்சை பயிர் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உறவுகளே. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்ட அளவுக்கு குழம்பு நல்லா வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். தேவையான அளவு கொஞ்சம் கறிவேப்பிலை வேகும் போதே போட்டுக்கலாம். தக்காளி வந்து கழுவிட்டு ஒரு மூணு தக்காளி நாலு தக்காளி, உங்களுக்கு தக்காளி அதிகமாக போட்டால் பிடிக்குன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ தக்காளி விலை கம்மின்றதுனால மூணு தக்காளி போடுறேன். இதே தக்காளி விலை அதிகமாக இருந்துச்சுன்னா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று தான் உறவுகளே போடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கையிலேயே வந்து மசிச்சு விட்றேன், அறுத்து கொட்டல அப்படியே மசிச்சு விட்றேன். நீங்கள் அறுத்து வேணுன்னா கூட கொட்டிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வேகட்டும். நான் குக்கரில் வைக்கல உறவுகளே, வேக வச்சு அதுவும் டே டேக்ஸாவில் வைக்கிறத விட நல்லா சட்டியில் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்தில் தான் நான் மஞ்சள் பொடி போடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டால் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டு கூட ஆகும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த பதத்தில் தான் உப்பும் மஞ்சளும் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம் உறவுகளே. இப்போ உப்பு பத்தலைனா இப்போ நம்ம கடையும் போது கூட போட்டு கடைஞ்சிக்கலாம். நான் நல்லா நைஸாக கடைஞ்சிறது. நீங்கள் ஒன்றுக்கு இதாக கடைஞ்சா ஒன்றுக்கு முக்காலாக கடைஞ்சா கூட கடைஞ்சிக்கோங்க. ரெண்டாவது, நான் எப்போ இந்த பச்சை பயிர் குழம்பு வச்சாலும் கெட்டியாக தான் உறவுகளே வருது. கெட்டியாக வச்சா தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தண்ணியாக வைக்கணுன்னா தண்ணியாக கூட வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு பார்த்துடலாமா? டேக்ஸாக வச்சுட்டு இது வந்து செக்கில் ஆட்டினா கடலக்கொட்டை தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பெருங்கடுகு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க உறவுகளே. எந்த கடுகு யூஸ் பண்ணணும்னு நீங்கள் மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். சிறு கடுகு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கடுகு பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் போடுறவர்களே, சின்ன வெங்காயம் வீட்டில் இல்லை. அதனால் நான் பெரிய வெங்காயம் தான் தாளிப்புக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வடகம் இருந்துச்சுன்னா வடகம் கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் போடுறவர்களே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் அதிலேயே போட்டு நல்லா மசிச்சு கடைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் இருக்கும், அதை வந்து கிள்ளி போட்டுக்கிட்டு கறிவேப்பிலை போட்டுக்கிறோம்.
பாருங்கள், நல்லா சூடாக இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாய் பொடியும் சேர்த்துக்கிறோம் உறவுகளே. நாங்கள் காரம் ஓரளவுக்கு அதிகமாகவே சாப்பிடுவோம், அதனால் சேர்த்துக்கிறோம். நீங்கள் காரம் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் இல்லைன்னா பருப்பு குழம்பு இந்த மாதிரி குழம்பு கொஞ்சம் சப்பையாக இருக்கும். இப்போ வந்து அதில் வந்து பச்சை பயிறு நம்ம கடைஞ்சி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக தான் உறவுகளே வந்திருக்கு. எப்போ நான் பச்சை பயிறு குழம்பு வச்சாலும் கெட்டியாக தான் வருது, தண்ணியாட்டம் வர மாட்டேங்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. யார் யாருக்கு பச்சை குழம்பு பச்சை பயிறு மூ பருப்பும் உடச்சி செய்கிறாங்க உறவுகளே. ஆனால் நாங்கள் வந்து முழு இதாகவே போட்டுருவோம். முழு பச்சை பயிரையே வறுத்து போட்டால் தோலோட சத்தும் நமக்கு ஃபுல்லாக கிடச்சிரும் இல்லையா? அதனால் வந்து முழு பச்சை பயிரையும் நாங்கள் போட்டு குழம்பு வச்சுருவோம். இப்போ வந்து நல்லா சுட சுட சாப்பாடில் நம்ம கடைஞ்சி வச்ச பச்சை பயிரை ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து ஜீரகமும் பச்சை மிளகாயும் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். வீடியோ பிடிச்சி.